வணக்கம். மீண்டும் மற்றும் ஒரு Rajjiyam நிகழ்ச்சியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் போர் நிறுத்தத்தை மீறி இஸ்ரேலின் வான் தாக்குதல்கள் தொடர்வதோடு ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் இஸ்ரேலிய படையினர் மற்றும் குடியேறிகளின் தாக்குதல்களில் பதின்ம வயதினர் உட்பட இரு பலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். போர் நிறுத்த உடன்படிக்கையின்படி மேலும் மூன்று பணைய கைதிகளின் உடல்களை ஹமாஸ் கையளித்திருக்கும் நிலையிலேயே இஸ்ரேலின் தாக்குதல்கள் தொடர்கின்றன. தெற்கு காசாவின் கான் யூனிஸ் நகரில் இஸ்ரேலிய இராணுவம் நேற்று சுற்றி வளைப்புகளில் ஈடுபட்டிருப்பதாக அல் ஜசீரா செய்தி நிறுவனம் தெரிவித்தும் இருந்தது. அதேபோன்று பானி சுகைலா சிறு நகரில் ஒன்று கூடல் ஒன்றில் ஈடுபட்டிருந்த பலஸ்தீன சிவிலியன்கள் மீது நடத்தப்பட்ட ஆளில்லா விமான தாக்குதலில் பலரும் காயமடைந்தார்கள். இதே நேரம் கான் யூனிஸின் கிழக்கே அபசான் அல் கபீர் நகரில் உள்ள அல் கான்சா பாடசாலை மற்றும் அதனை சூழ உள்ள பகுதிகளை இலக்கு வைத்து இஸ்ரேல் செல்குண்டு தாக்குதல்களை நடத்தியிருப்பதோடு இஸ்ரேலிய கடற்படை மத்திய காசாவின் நுசைரத் அகதி முகாமின் கடற்கரை பகுதிகளை இலக்கு வைத்து தாக்குதல்களை நடத்தியிருப்பதாக பலஸ்தீன செய்தி நிறுவனமான வபா தெரிவித்திருக்கின்றது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் இருபது அம்ச திட்டத்தின் அடிப்படையில் கடந்த அக்டோபர் பத்தாம் தேதி காசாவில் போர் நிறுத்தம் ஒன்று எட்டப்பட்ட போதும் இஸ்ரேல் அடிக்கடி தாக்குதல்களை நடத்தி வருகின்றது. இவ்வாறு போர் நிறுத்தத்தின் பின்னர் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களில் இருநூற்று முப்பத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டும் இருக்கின்றார்கள். காசாவில் கான் யூனிஸ் மற்றும் காசா நகரிலே இஸ்ரேல் கடந்த ஞாயிற்றுக்கிழமை கணிசமான கட்டடங்கள் மற்றும் குடியிருப்பு கட்டடங்களை தகர்த்து இருந்தமையும் இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாகவே இருக்கின்றது. இந்த நிலையில் போர் நிறுத்தம் அமலுக்கு வந்தது தொடக்கம் இஸ்ரேல் நூற்று தொன்னூற்று நான்கு தடவைகள் போர் நிறுத்த மீறலில் ஈடுபட்டிருப்பதாக காசா அரசு ஊடக அலுவலக பணிப்பாளர் இஸ்மாயில் அல் தவாபித் கூறியும் இருக்கின்றார். இதில் இஸ்ரேலிய படையினர் துப்பாக்கிச்சூடு, செல்குண்டு தாக்குதல்கள், ஊடுருவல்கள் தவிர அந்த படை நிலை கொண்டுள்ள மஞ்சள் கோட்டை தாண்டியது. மருந்துகள், மருத்துவ விநியோகங்கள், இடம்பெயர்ந்தவர்களுக்கான கூடாரங்கள் மற்றும் நடமாடும் வீடுகள் போன்ற உதவிகள் வருவதை தடுப்பது ஆகிய செயல்களில் ஈடுபடுவதாக அவர் தெரிவித்திருந்தார். காசாவுக்கான உதவிகளையும் இஸ்ரேல் கட்டுப்படுத்தி வருவதோடு போர் நிறுத்தம் அமலுக்கு வந்த அக்டோபர் பத்து தொடக்கம் அந்த மாத இறுதி வரையில் பதிமூவாயிரத்து இருநூறு உதவி லோரிகள் அனுமதிக்கப்பட வேண்டும் என்ற போதும் இந்த காலப்பகுதியில் வெறும் மூவாயிரத்தி இருநூற்று மூன்று லோரிகளே காசாவை சென்றடைந்திருப்பதாக சுட்டிக்காட்டப்பட்டும் இருக்கின்றது. கேன் யூனிஸில் இருக்கும் உதவி விநியோக மையத்தில் அரிசி, அடைக்கப்பட்ட அவரை மற்றும் எண்ணெய் வழங்கப்பட்ட போதும் பெரும்பாலானவர்கள் வெறுங்கையுடனேயே திரும்புகின்றார்கள், திரும்பியும் இருக்கின்றார்கள். அந்த உதவி பொதியை பெற்றவர்கள் கூட அது தமது குடும்பத்திற்கு போதுமாக இல்லை என்று தெரிவித்தும் இருந்தார்கள். நாம் உதவி பொதி ஒன்றை பெற்றிருந்த போதும் எமக்கு அது போதுமானதாக இல்லை, இந்த பொதியை விட எமது அடிப்படை தேவைகள் அதிகமாக உள்ளன என்று காசா நகரில் இருந்து இடம்பெயர்ந்து வந்த நர்மீன் ரம்சி என்ற பெண் அல் ஜசீரா செய்தி நிறுவனத்திடம் தெரிவித்துமிருந்தார். போர் நிறுத்த உடன்படிக்கையின்படி நாளொன்றுக்கு காசாவுக்கு அறுநூறு உதவி லொரிகள் அனுமதிக்கப்பட வேண்டும் என்ற போதும் அதில் இருபத்தி நான்கு வீதமான அளவே அனுமதிக்கப்படுவதாக காசா அரச ஊடக அலுவலகம் தெரிவித்துமிருக்கின்றது. காசா போரையொட்டி ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையிலும் பதற்றம் நிலவுவதோடு நேற்று காலை ஹெப்ரோன் வடக்கு வாயிலில் இஸ்ரேலிய குடியேறிகளால் பலஸ்தீன இளைஞர் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டும் இருக்கின்றார். அகமது ரஃபி அல் அட்ராஷ் என்ற அந்த இளைஞன் தலையில் சுடப்பட்டு கொல்லப்பட்டிருப்பதாக வபா செய்தி நிறுவனம் தெரிவித்தும் இருந்தது. இந்த சம்பவத்துடன் இந்த ஆண்டில் குடியேறிகளால் கொல்லப்பட்ட பலஸ்தீனர்களுடைய எண்ணிக்கை பதினான்காக அதிகரித்திருக்கிறதோடு அதுவே இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழாம் தேதி காசாவில் போர் வெடித்தது தொடக்கம் கொல்லப்பட்டவர்களின் எண்ணிக்கை முப்பத்தைந்தை தொட்டிருக்கின்றது. இதேவேளை ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையிலும் நப்லூஸ் நகரின் கிழக்கே இஸ்ரேலிய படை நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் பதினேழு வயது ஜமீல் அதப் ஹனானி என்ற இளைஞர் கொல்லப்பட்டதாக பலஸ்தீன சுகாதார அமைச்சு நேற்று உறுதி செய்திருக்கின்றது. இஸ்ரேல் போர் நிறுத்தத்தை மீறுவதாக ஹமாஸ் தொடர்ந்து குற்றம் சாட்டுகின்ற போதும் அந்த அமைப்பு கடந்த ஞாயிறன்று மூன்று பணைய கைதிகளின் உடல்களை இஸ்ரேலிடம் கையளித்துமிருந்தது. செஞ்சிலுவை சங்கத்தின் மூலம் அந்த உடல்களை பெற்ற இஸ்ரேல் அவை மூன்று படை வீரர்களுடையது என்பதை நேற்றைய தினம் உறுதி செய்துமிருந்தது. இதனையடுத்து இன்னும் எட்டு இஸ்ரேலிய பணைய கைதிகளின் உடல்கள் கையளிக்கப்பட வேண்டியுள்ளன என்றும் தெரிவித்திருந்தது. அமெரிக்க மத்தியஸ்தத்தில் எட்டப்பட்ட போர் நிறுத்தத்தின் முதல் கட்டத்தில் உயிருடன் உள்ள இருபது பணைய கைதிகள் மற்றும் மரணித்த இருபத்தி எட்டு பணைய கைதிகளின் உடல்களையும் ஒப்படைக்க ஹமாஸ் இணங்கியும் இருக்கின்றது. இந்த உடல்களை கையளிப்பதை ஹமாஸ் வேண்டுமென்று தாமதிக்க செய்வதாக இஸ்ரேல் குற்றம் சாட்டிய போதும் அந்த உடல்களை கண்டுபிடிப்பது மற்றும் மீட்பதில் சிக்கல் நிலவுவதாக அந்த அமைப்பு கூறியும் வருகின்றது. இப்படி இவையொரு புறம் இருக்க, அமெரிக்காவிடமிருந்து கனடா இதுவரை மூன்று பில்லியன் டாலர் வரி வசூலித்துள்ளதாக கனடா நிதி அமைச்சு தெரிவித்திருக்கின்றது. இது லிபரல் அரசாங்கம் இந்த நிதியாண்டில் இருபது பில்லியன் டாலர் வசூலிக்கலாம் என்ற தேர்தல் வாக்குறுதியின் ஒரு சிறு பகுதி மட்டுமே வசூலிக்கப்பட்டிருக்கின்றது. கனடா பிரதமர் மார்க் கார்னி அமெரிக்காவுடன் வர்த்தக பேச்சுவார்த்தைகளை முன்னெடுக்க கடந்த செப்டம்பரில் விதிமுறைகளுக்குட்பட்ட பெரும்பாலான இறக்குமதியிலிருந்து வரிகளை நீக்க ஒப்புக்கொண்டிருந்தார். இதன் காரணமாக இன்றைய தினம் வெளியிடப்படும் புதிய வரவு செலவு திட்டத்தில் முந்தைய நிதியாண்டை விட அதிக பற்றாக்குறை காணப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. கார்னி இதுகுறித்து கடந்த வாரம் மலேசியாவில் பேசிய போது அமெரிக்காவுடன் இன்னும் ஒப்பந்தம் ஏற்படாத போதும் வரிகளை நீக்கியது சரியான முடிவாக இருந்தது என்று கூறியிருந்தார். அந்த பதிலடி வரிகளின் மதிப்பு குறைந்து வந்தது. உலகில் அமெரிக்காவுக்கு எதிராக வரி விதித்த நாடுகளில் ஒன்றாக கனடா மட்டுமே இருந்தது. ஆனால் இவ்வாறான வரிகள் உள்ளூரிலும் பொருளாதார சுமையை ஏற்படுத்துகின்றன என்று அவர் குறிப்பிட்டுமிருந்தார். இப்படி இவையொரு புறம் இருக்க, இந்த உலகத்தையே நூற்று ஐம்பது முறை அழிக்கும் அளவுக்கு எங்களிடம் அணு ஆயுதங்கள் இருக்கின்றன. ரஷ்யா, சீனா, pakistan போன்ற நாடுகள் அணு ஆயுத சோதனைகளை தொடர்ந்து நடத்தி வருவதால் அமெரிக்காவும் மீண்டும் சோதனைகளை தொடங்கும் என்று ஜனாதிபதி trump அறிவித்துள்ளது உலக அரங்கில் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. ரஷ்யா சமீபத்தில் கடலுக்கடியில் இயங்கும் அதிநவீன ஆளில்லா நீர்மூழ்கி உள்ளிட்ட அணு ஆயுத அமைப்புகளை சோதனை செய்தது. இதற்கு பதிலடியாக சுமார் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக அணு ஆயுத சோதனை நடத்தாமல் இருந்த அமெரிக்கா மீண்டும் சோதனைகளை உடனடியாக தொடங்கும் என்று ஜனாதிபதி trump அறிவித்திருந்தார். மேலும் அணு ஆயுத மூலப்பொருட்களின் உற்பத்தியை கட்டுப்படுத்தும் நோக்கில் அமெரிக்காவுடன் இரண்டாயிரமாம் ஆண்டில் செய்து கொண்ட புளூட்டோனியம் அழிப்பு ஒப்பந்தத்தை ரத்து செய்யும் சட்டத்தில் ரஷ்ய ஜனாதிபதி புதின் கையெழுத்திட்டார். இந்த சூழலில் செய்தியாளர்களிடம் பேசிய trump, அணு ஆயுத சோதனை என்பது முக்கியமான விடயமாக இருந்தாலும் மற்ற நாடுகள் சோதனை செய்வதால் நாமும் சோதனை செய்வது பொருத்தமானது என்று திட்டவட்டமாக தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் சிபிஎஸ் தொலைக்காட்சிக்கு அளித்த சிறப்பு நேர்காணலில் கூறுகையில், ரஷ்யாவும் சீனாவும் அணு ஆயுத சோதனை நடத்துகின்றன, ஆனால் அதை பற்றி அவர்கள் வெளியே பேசுவதில்லை. நாங்கள் வெளிப்படையான சமூகம், நாங்கள் இதை பற்றி பேசியாக வேண்டும். அவர்கள் சோதனை செய்வதால் நாங்களும் சோதனை செய்ய போகின்றோம். வடகொரியா தொடர்ந்து சோதனை செய்து வருகின்றது, மேலும் pakistan உம் சோதனை செய்து வருகின்றது. ஆயுதங்கள் எப்படி செயல்படுகின்றன என்பதை பார்க்க வேண்டும். மற்ற நாடுகள் சோதனை செய்யும் போது நாங்கள் மட்டும் சோதனை செய்யாத ஒரே நாடாக இருக்க நான் விரும்பவில்லை. எந்த நாட்டையும் விட எங்களிடம் அதிக அணு ஆயுதங்கள் உள்ளன. மேலும் அணு ஆயுத சோதனைக்கான ஏற்பாடுகள் அனைத்தும் தயார் நிலையில் உள்ளன என்று trump அந்த நேர்காணலில் குறிப்பிட்டுமிருந்தார். இது இப்படி இருக்க உலகளவிய ரீதியில் இன்னும் என்னெல்லாம் நடக்கப் போகின்றது என்று நாங்களும் பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.